குற்றம் 23 படத்தின் வெற்றி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இங்கு வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த படத்திலே பணியாற்றிய அத்துணை டெக்னீஷியன் எல்லாருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிலே எனக்கு எம்ஜிஆர் நிகர்நிலை பல்கலைக்கழகம் நாளை என்னை கௌரவிக்க இருக்கிறார்கள். முதல் நாளே இங்கு எனக்கு வாழ்த்துக்களை கூறிய இந்த அமைப்புக்கு, அதாவது குற்றம் 23 இந்த யூனிட்டுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குற்றம் 23 இந்த படத்தில் நானும் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அது ஒரு இன்சிடெண்ட். என்னை அறிவழகன் சார் வந்து முன்னாடி அவர் பண்ணும்போது இதில் நான் ஆக்ட் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் வந்து யாருக்கும் உடம்பு சரியில்லை, அந்த கேரக்டர் பண்ணுறதுக்காக என்னை அழைத்தார்கள். மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேன். அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும் என்பார்கள். அதை போல இந்த கூட்டணியோடு என்னையும் இணைத்து மனம் பெற வைத்திருக்கிறார்கள். நன்றி. குற்றம் 23 அறிவழகன் சார் இயக்கத்தில் இந்த படம் இயக்கப்பட்டது. இது படம் என்று சொல்வதை விட பாடம் என்று சொல்லலாம். இதில் பணியாற்றிய கலைஞர்கள் இயக்குனர் அறிவழகன் சார், ஒளிப்பதிவாளர் KM Bhaskaran, இசை விஷால் சந்திரசேகர், பாடல் விவேகா, எடிட்டிங் புவன், கலை சக்தி வெங்கட், காஸ்டியூம் டிசைன் ஈரா அறிவழகன், தயாரிப்பு இந்திரகுமார், தமிழகம் பூராவும் வெளியீடு Across Films Prabhu Venkatachalam and Raghu. இந்த படத்துக்கு வந்து அரவிந்த், ஆகாஷ் இங்கே வந்திருக்காங்க. மற்ற நடிகர்கள் இங்கே வரல. இதில் நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்திலே பணியாற்றிய சுரேஷ் சந்திரா அவர்களுக்கும் நாசர் அவர்களுக்கும், இந்த படத்தில் பாலகோபி மேனேஜர் அவர்கள் பாலகோபி அவர்களுக்கும், இளங்கோ அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படம் சிறப்பாக வரும் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். நம்முடைய இயக்குனர் அறிவழகன் அவர்கள் மிகவும் கெட்டிக்காரர், உழைப்பவர், உழைத்து கொண்டிருப்பவர். உழைப்பவர்கள் எப்பவுமே தோல்வியை கண்டு காண மாட்டார்கள். அது என்னுடைய அனுபவம். இந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு எனக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபோன் வந்துச்சு. வாழ்த்துக்கள் Vijay அப்படின்னாரு. எதுக்கு அப்படின்னு கேட்டேன். அருண் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுல்ல, அதுக்கு தான் நான் அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறேன் அப்படின்னாரு. அவர் ஒரு ஆன்மீகவாதி, எதையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்குவார்னு நினைக்கிறேன். படம் நிச்சயமாக வெற்றி பெறும்னு. அதுக்கப்புறம் அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லி அருண் விஜய் அவருக்கு ஃபோன் பண்ணி அவரும் பார்த்து படத்தை ஃப்ரேம் பை ஃப்ரேம் அவ்வளவு தெளிவாக ரசிச்சிருக்காரு. ரொம்ப பாராட்டுகள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு தமிழகம் பூராவும் மக்கள் பாராட்டையும் வெற்றியும் பெற்று கொண்டிருக்கின்ற படம் தான் குற்றம் 23. அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டியதை சேர்த்தவர்கள் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் தான். உங்களுக்குத்தான் முதல் பாராட்டை சொல்ல வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை மக்களிடத்திலே கொண்டு செல்கின்ற விதமும் சொல்லுகின்ற விதம்தான். என்னுடைய மகன் அருண் விஜய் அவர்கள் எல்லா திறமையும் உள்ளவர் என்று உங்களுக்கு எல்லாரும் தெரியும். உங்கள் வீட்டு பிள்ளையாக தான் அவரை நினச்சிட்டு இருக்கீங்க ஆரம்பத்திலிருந்து. அவருக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று அத்தனை பத்திரிகை நண்பர்களும் தொலைக்காட்சி நண்பர்களும் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய ஆசி அவருக்கு இந்த வெற்றியை தந்திருக்கிறது என்று கூறுவதிலே நான் பெருமை கொள்கின்றேன். இந்த படத்தில் எல்லாமே இயற்கையாக, அதாவது ஒரு பெரிய ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னு கொடுப்போம் ஒரு படத்துலையும் ஒரு கதையிலையும். போலீஸ் ஆஃபீஸர்னால் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுப்போம். இந்த படத்தை பார்க்கும்போது யதார்த்தமாக அருண் ஹீரோ வர்ற நேரத்திலிருந்து படம் முடிகிற வரைக்கும் இதில் நடித்த அத்தனை கலைஞர்களும் மிக சிறப்பாக இயற்கையாக இயல்பாக ஒரு நல்ல கதையை சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு அறிவழகன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதாவது காதல் இசையில் வந்து இந்த படத்தில் அதிகமான பாடல்களே கிடையாது. ஒரு சுச்சுவேஷன் சாங், அவங்க அப்படியே வர்றது போகிறது இதை காமிக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. இதில் குத்துப்பாட்டு கிடையாது, கனவு காட்சி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் சைலண்டாக பிக்சரில் படம் பார்க்குறாங்க ஆடியன்ஸ். அப்போவே அவங்க வந்து கதையோடு ஒன்றி போயிட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சுது. குறிப்பாக ஒரு காதலை சொல்ல வேண்டும் என்றால் ஒருதலை காதலாக இருக்கும், இல்லைன்னா ரெண்டு பேரும் காதலிப்பாங்க, வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, இப்படியெல்லாம் பல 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 கதைகள் வருகிறது. ஆனால் அறிவழகன் சார் மிகவும் அறிவோடு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அந்த ஹீரோயின் வீட்டுக்கு போயிட்டு 2-3 முறை அவரை இந்த கொலை சம்பந்தமாக கேட்கும் பொழுது, ஐயா நீங்கள் அடிக்கடி வந்தீங்கன்னா எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அதுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவா, யாருக்கு கல்யாணம் பண்ணிக்குவாங்கங்கும்போது ஒரே வார்த்தையில் நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காதலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். அதே போல நானும் வெற்றிமாறனாக நடித்த அருண் விஜயும் முதல் காட்சியிலே ஒரு டைலாக் வரும். அவர் வந்து ட்ரூ கிறிஸ்டின் வந்து தற்கொலை பண்ணியிருக்க மாட்டார், குறிப்பாக சர்ச்சில் வந்து பண்ண மாட்டார், அப்படி இருந்தால் அவர் வீட்டில் பண்ணியிருக்கணும் அப்படிம்பார். அப்போ அவருடைய கூட இருக்க இன்ஸ்பெக்டர் கேட்பார், என்ன ஏதோ பைபிள் படித்த மாதிரி ஒரு கிறிஸ்டின் மாதிரி நீங்கள் பேசுகிறீங்களேன்னு கேட்பார். அதுக்கு வெற்றிமாறன் சொல்லுவார், இதுக்கு கிறிஸ்துவராக இருக்க வேண்டாம், ஆனால் கிறிஸ்துவை பற்றி தெரிந்திருந்தால் போதும். ஒரு மதம், அது இஸ்லாமியமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, அதை தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்குங்கிறத மிக அழகாக தெளிவாக அந்த டைலாக் பேசுனதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படி படம் பூராவும் சொல்லிக்கொண்டே போகலாம். அருண் நல்ல ஆக்டர் தான், அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும். நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, என்ன சார் அவருக்கு ஒரு பிரேக் கிடைக்கலையே, வரலையே, வரும் நேரம் வரும்போது வரும் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது ஒரு நடிகன் இயக்குனர் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்ய தகுதி உள்ளவர்களாக இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து டைரக்டரோட நடிகன். எனக்குன்னு ஒரு பாணியை நான் வச்சுட்டே கிடையாது. நான் நடிக்காத இயக்குநர்களே இல்லை என்று சொல்லலாம், அந்த காலத்திலிருந்து இன்றைய வரை.
டைரக்டர் என்ன நினைக்கிறாங்களோ அதை கொடுக்க வேண்டிய கடமை அந்த நடிகருக்கு இருக்கிறது. அதுதான் தனித்தன்மை இல்லாமல் பல கோணங்களிலே ஒரு நடிகன் பிரதிபலிக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு. அதை அருண் விஜய் அவர்கள் சிறப்பாக எந்தெந்த இயக்குநர்கள் எதை சொல்கிறாரோ, எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்கிறாரோ அதை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அதுவும் குறிப்பாக இந்த படத்தில் அவருடைய நடிப்பை பார்த்து நானே அவருடைய ஃபேன் ஆகிட்டேன். ஓ, இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா நான் நடிகர் திலகம் சிவாஜி, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவங்க கூட நடிச்சிருக்கேன், பழகியிருக்கேன், உங்கள் எல்லாரும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் ஒரு நடிகன் எந்த இடத்தில் என்ன ரியாக்ஷன் கொடுக்கணும், எந்த அளவோடு கொடுக்கணுங்கிறத சிறப்பாக செஞ்சிருக்காரு. நான் ஒரு நடிகனாக, தந்தையாக அல்ல, நான் ஒரு நடிகனாக அவரை ரசித்தேன். அதற்கு முதல் காரணம் என்றால் இயக்குனர் என்று சொல்லலாம். அந்த பெருமை அவருக்கு சேரும். இதே தான் ரஜினி சார் சொன்னார், அருண் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க Vijay. ஸோ நோ, நான் எதிர்பார்க்கவே இல்லை, very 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 good very good அப்படின்னாரு. சார், நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சிங்க, அவருக்கு பொட்டு வச்சு உங்கள் பெயரை காப்பாற்றுவதற்காகவாவது அவர் சிறந்து வர வேண்டும், வெற்றிகளை பெற வேண்டும் என்று சொன்ன நிச்சயமாக வருவார்னு அவருடைய ஆசையை சொன்னார். மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களெல்லாம் நடிக்காத நடிப்பே இல்லை, நடிக்காத படமும் இல்லை அந்த காலகட்டங்கள். அதே மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஒரு சிறந்த நடிகர். அவருடைய பழைய படங்களை பார்க்கும் பொழுது இவ்வளவு சிறப்பாக நடனமாடி இருக்கிறார், இவ்வளவு சிறப்பாக வசனங்களை பேசியிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாமெல்லாம் இப்போ இருக்கிறவர்களெல்லாம் ஒன்றுமே இல்லை. நடிகர் திலகத்தையும் மக்கள் திலகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் நாமெல்லாம் அதில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அந்த காலகட்டத்தில் அவங்க இருந்து இந்த துறையை சிறப்பாக இன்று வரை என்றும் பேசப்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் செய்தார்கள். ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒரு ஒரு பாணி இருக்கிறது. அதாவது இயக்குனர் பாரதிராஜா அவர் ஒரு பாணி, பாலச்சந்தர் அவர்கள் ஒரு பாணி, இப்படி டைரக்டர் ஸ்ரீதர் ஒரு பாணி. அந்த காலகட்டங்களிலே இன்றைய இருப்பவர்கள் ஒவ்வொரு பாணியாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். காலத்துக்கு ஏற்றபடி கதையை யாரும் மாற்ற முடியாது. குடும்ப கதை, பாசமாக உள்ள கதை, சென்டிமெண்ட் என்று சொல்வார்கள். குறிப்பாக நான் நடித்த படம் கிழக்கு சீமையிலே அண்ணன் தங்கை பாசம் உள்ள கதை. நட்புக்காக என்ற படத்திலே நட்புக்கு ஒரு இலக்கணம் என்பது எப்படி இருக்க வேண்டும் நண்பர்கள் என்பதற்கு ஒரு கதை. இப்படி கதைகளை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே தான் அறிவழகன் சார் ஒரு நாவலை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான். அதாவது குழந்தைகள் நிச்சயமாக வேண்டும், ஒவ்வொருவரும் அதுதான் எதிர்பார்க்கிறார்கள். அது தாய்க்கும் தந்தைக்கும் தெரிந்து நடந்தால் வேறு, தெரியாமல் நடந்தால் என்ன நிலைமை?
மெசேஜ் போட ரிப்ளை பண்ண மாட்டேன்.
அப்படி தெரிந்து சங்கடப்படுபவர்கள் நீங்கள் குழந்தைகளை தத்தெடுத்துக் கொள்ளலாம் என்று இறுதி காட்சியிலே அவர்கள் ஒரு வாசகத்தை போட்டார்கள்.
காலைல சனிக்கிழமை பார்த்துருக்கேன். யார் இது? மெசேஜ் பண்ணிட்டு இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன்.
சிறப்பாக இருந்தது. தெரிந்து செய்தால் அது பிரச்சனை இல்லை இருவருக்கும்.
நாளைக்கு
தெரியாமல் நடக்கின்ற சம்பவங்களினால் எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது, பிரச்சனைகள் வருகிறது என்பதை மிக அழகாக ஒரு கருத்தை பிரமாதமாக சொல்லியிருக்காரு இயக்குனர் அவர்கள்.
நாளைக்கு எதனா இருக்காண்ணா? நாளைக்கு எதனா இருக்கா? மண்டே தான்.
அவருக்கு நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த படத்தை முதல் காட்சியை கிளாப் அடித்து தொடங்கி வைத்த இயக்குனர் ஹரி அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றியை கூறிக்கொள்கின்றேன். இந்த படத்தை தயாரித்தவர் இந்திரகுமார் அவர்கள். எனக்கு ஒரு சன் அருண் விஜய் என்றால் இன்னொரு சன் இந்திரகுமார் அவர்கள். மனதார வாழ்த்துகிறேன். தயாரிப்பாளர் என்பதற்காக அல்ல, மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எனக்கு தெரிந்த எடுத்துக்காட்டாக இருக்கிற பிள்ளைதான் இந்திரகுமார். அவர் முதல் முறையாக நம்ம தமிழ் திரை உலகத்திற்கு தயாரிப்பாளராக வந்திருக்கிறார். மென்மேலும் வளர வேண்டும். அருண் விஜய் அவர்களும் மென்மேலும் வளர வேண்டும். உங்களுடைய வாழ்த்துக்கள், தமிழ் மக்களுடைய வாழ்த்துக்கள், நல்ல உள்ளங்கள் வாழ்த்துக்களோடு இவர்கள் அனைவரும் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.